இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி வீசிடுவோம். இதுவும் கூட நம்ம யூஸ் உள்ளதாக மாற்றிக்கலாம். இப்போது இது வந்து நான் சின்ன சைஸ் தான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பெரிய பாட்டில்ஸ் எல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அது நல்லாவே யூஸ் ஆகும். இப்போ இது வந்து இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம கட் பண்ணி எடுக்கிறது. இப்போ இந்த வரி தெரியுது பார்த்தீங்களா, இது மட்டும் இந்த கீழ் சைடு அப்படியே விட்டுட்டு இதில் மட்டும் அப்படி கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து கத்தி வந்து நீங்கள் அடுப்பில் கேஸ் அடுப்பில் காமிச்சு சூடு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சிங்கன்னா அப்படியே வந்து ஈஸியாக கட் ஆகி. இப்போ இந்த கத்தி வந்து நான் அடுப்பில் காமிச்சிட்டு லைட்டாக தான் சூடு பண்ணினேன். அப்படியே வந்து இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா கட் ஆகிருது பாருங்கள். அப்படியே வந்து நீங்கள் முழுவதும் இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம கட் பண்ணால் இந்த மாதிரி ரெண்டு பீஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது தனியாகவும் இந்த மாதிரி பீஸ் இருக்குது. இது ரெண்டுமே நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணலாம். இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் மளிகை பொருளெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி பாட்டிலு சின்ன சைஸ் எல்லாம் இருக்கிறப்ப அப்படியே நம்ம மளிகை பொருள் இதில் கொட்டுறப்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மூடியை வந்து கழட்டிருங்க. கழட்டிட்டு இது வந்து நீங்கள் இப்போ ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சிட்டோம்னா இது ஃபனலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மளிகை பொருள் போடுறப்ப வெளியில் எங்கேயுமே இந்த டப்பாவில் வந்து சிந்தாது உங்களுக்கு, இதுக்குள்ளேயே விழுந்துக்கும். அப்புறம் அப்படின்னா ஈஸியாக உள்ளே போயிடும், வெளியில் எங்கேயுமே சிந்தாது. கீழே கொட்டவே இல்லை பாருங்கள். இந்த பாட்டில் முழுவதும் அப்படியே நான் போட்டிருக்கேன். கீழே சிந்தாமல் அதில் அப்படியே வந்து உள்ளேயே விழுந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம ஃபனலெல்லாம் வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த பாட்டிலினுடைய ஒரு மூடி வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கோம் கட் பண்ணி எடுத்து, இதையும் வந்து நம்ம யூஸ் உள்ளதாக தான் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதையும் வந்து நம்ம யூஸ் உள்ளதாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். இதுக்காக தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு தொலைவிட்டு இருப்போம். இந்த மாதிரி இந்த பாட்டில் இப்போ நம்ம டபுள் சைட் செல்லோட்டை போட்டுட்டு இதில் இந்த பாட்டிலில் வந்து இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டு வச்சுட்டு,
சமையல் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி டோரெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, செல்ஃபில் இருக்கக்கூடிய டோரு, அதில் உள் சைடில் இப்போ வந்து இது ஃப்ரண்ட் சைடு, உள் சைடில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேணுங்கிறப்ப இந்த ஸ்பூனெல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீ பாட்டிலாக இருந்தது அப்படின்னா கரண்டிகள் இந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் டிப்பு, இந்த பாட்டில் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாட்டிலினுடைய மூடி எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இந்த பாட்டிலை மட்டும் சென்டரில் சின்னதாக ரோல்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் கேஸ் அடுப்பில் வந்து ஒரு கம்பி ஏதாவது சூடு பண்ணிவிட்டு இங்கே லைட்டாக இது பண்ணிங்கன்னா ஹோல்ஸ் விழுந்துடும். இப்போ வந்து இதில் ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி லிக்விடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டிலையே பண்ணிக்கலாம். நம்ம சிங்க்கு அதுக்கப்புறமா வந்துட்டு டைல்ஸ் எல்லாம் ஈஸியாக சமையல் வீட்டில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளே செஞ்சுக்கலாம். இதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம இதில் ஊற்றி வச்சுக்கிட்டு இந்த ஹோல்ஸும் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க, ஸ்டீல் ஸ்க்ரப்பரு.
இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இது அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. மேலே மட்டும் கவர் ஆகிற மாதிரி, கீழே வந்து பாட்டில் இப்படியே இருக்கணும். இந்த இடம் மட்டும் அப்படியே முழுவதும் இந்த ரவுண்டாக வந்து ஒரு ரப்பர் பேண்டு சின்னது எடுத்து போட்டு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து இங்கே மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ அந்த ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த லிக்விட் வந்துடும். நம்ம கைப்படாமல் இப்படியே வந்து நம்ம ஈஸியாக சிங்க்கு முழுவதையுமே கழுவிடலாம். பாருங்கள், லைட்டாக இந்த இடத்துல நீங்கள் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த லிக்விட் வருது பாருங்கள். இப்படியே வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நம்ம வீட்டில் மளிகை பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பாக்ஸுகளில் போடாமல் இந்த மாதிரி கவரோடவே வச்சுருப்போம். அப்படியே ரப்பர் பேண்ட் ஏதாவது இருந்தால் போட்டு வச்சுருப்போம், இல்லை ஸ்டாப்லர் போடுவோம். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போட வேண்டியதே இல்லை. இனிமேல் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி அடுப்பில் வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு நான் இப்போ கத்தி சூடு பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து அப்படியே இந்த கத்தியில் வந்து இப்படி பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். அப்படியே வந்து நல்லா ஒட்டிக்கும் அந்த பேக்கிங் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கத்தியில் இந்த மாதிரி சூடு பண்ணி ஒட்டுனது வந்து அந்த இடமே தெரியாது எதுவுமே. பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய பேக்கிங்கில் எல்லாமே இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்ப இதெல்லாம் வந்து ரவை தான், எதுவுமே கீழே கொட்டல பாருங்கள். மாதிரி இதுலேயும் அப்படி தான் வந்து சீலிங் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப சின்ன வேலை தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி பாக்ஸுகளில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய மளிகை பொருளெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுருவோம். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா பூச்சி வண்டு இந்த மாதிரியெல்லாம் விழுந்துடும். இப்போ பூச்சி வண்டெல்லாம் விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு வெள்ளை துணி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நம்ம கல் உப்பு, சால்ட் உப்பு எது வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த அளவுக்கு வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கட்டும். நம்ம வரமிளகாத்தூள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், இது கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இந்த மூணும் சேர்த்து ஒரு சின்ன நூல் எடுத்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ சின்னதாக இந்த மாதிரி நம்ம முடிச்சு மாதிரி நூலில் கட்டி இந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலும் உங்களுக்கு வண்டுகளோ பூச்சிகளோ விழாது.
என் சேனல் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேங்கிள் பாக்ஸ் வந்து நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கக்கூடிய ஐட்டம். இதெல்லாமே வந்து நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரக்கூடிய கார்த்திகை தீபத்துக்கு எல்லாமே ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் வேணும் அப்படின்னாலும் என்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணால் நான் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவேன். இந்த தீபம் டிசைனும் அதே மாதிரி தான்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.